ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
வணக்கம் ஹரிகிருஷ்ணன், இந்த குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டதற்கான காரணம் என்ன? மேலும் இந்த குழாய் எந்தெந்த பகுதிகளுக்கு குடிநீரை கொண்டு செல்கிறது?
மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட அனுப்பானடி பகுதியில் தான் இந்த குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதிகாலை 2 மணி அளவிலே இந்த குழாய் உடைப்பு ஏற்பட்டதன் காரணமாக வானை நோக்கி குடிநீரானது சீறி பாயக்கூடிய காட்சிகளை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை மாநகராட்சியை பொறுத்தளவிற்கு 100 வார்டுகளில் குடிநீர், பாதாள சாக்கடை உள்ளிட்ட சாலை வசதி உள்ளிட்ட வகைகள் செய்து கொடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக வைகை கூட்டு குடிநீர் திட்டம் 1, 2, 3 மற்றும் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் 1, 2 மற்றும் முல்லைப்பெரியாறு கூட்டு குடிநீர் திட்டமானது தற்போது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே 5 கூட்டு குடிநீர் திட்டங்கள் செயல்படுத்தியதனால் தற்போது மக்கள் அதிக அளவிலே வந்து கொண்டிருப்பதனால் மக்கள் அதற்கு ஏற்பாடு போல தற்போது கூட்டு குடிநீர் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. முல்லைப்பெரியாறிலிருந்து ராட்சச குழாய் மூலமாக மதுரைக்கு தண்ணீர் கொண்டு வரக்கூடிய பணிகள் முழுவீச்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஓராண்டுக்குள் இந்த திட்டம் முழுமையாக நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தான் இந்த அனுப்பானடி மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட 84வது வார்டு அனுப்பானடிக்கு உட்பட்ட சோனை கோவில் தெருவில் நேற்று பாதாள சாக்கடை பணிகள் நடைபெற்றது. இந்த குடிநீர் குழாய் இருக்கக்கூடிய பகுதிக்கும் அருகிலே தான் இந்த பாதாள சாக்கடை பணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்பொழுது இயந்திரங்கள் மூலமாக அந்த ஒப்பந்தக்காரர்கள் அந்த குழாய்க்கு அருகிலே இருந்து பள்ளங்கள் தோண்டும் போது தவறுதலாக அந்த குடிநீர் குழாயிலே அந்த இயந்திரத்தின் முன்பகுதியை பட்டு அது அழுத்தம் காரணமாக குழாய் உடைந்திருக்கிறது. நள்ளிரவு 2 மணியிலிருந்து அதிகாலை 2 மணியிலிருந்து தண்ணீரானது வானை நோக்கி சீறி பாய்ந்து கொண்டிருப்பதாக அப்பகுதி மக்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். பல லட்சம் கணக்கான லிட்டர் தண்ணீரானது வீணாக சாலையில் சென்று கொண்டிருக்கிறது. அப்பகுதி முழுவதுமாக ஒரு குளம் போல் தேங்கி இருக்கிறது தண்ணீர் மற்றும் அந்த கட்டிடங்கள் மூலமாக அந்த மழை பெய்தால் போல தண்ணீரானது பீச்சு அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை மாநகராட்சிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போது வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக பல மாவட்டங்களில் குடிநீர் தட்டுப்பாடுகள் வந்து கொண்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழை இருந்தாலும் கூட சில மாவட்டங்களிலும் சில இடங்களிலும் போதிய அளவு குடிநீர் முறையாக வந்து சேரவில்லை என மக்கள் அவ்வப்போது குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையிலே தற்போது மக்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணீரானது வீணாக சாலையில் சென்று கொண்டிருக்கிற காட்சிகள் வேலைக்கூடியதாக மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே மாநகராட்சி நிர்வாகத்தினர் உடனடியாக நேரில் வந்து அந்த குடிநீரை நிறுத்திவிட்டு அந்த குடிநீர் குழாய் உடைப்பை செய்து குடிநீர் விநியோகத்தை சீராக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். கனகதாரா,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.